வணக்கம், நான் ரமேஷ். நான் ஒரு ஆசிரியர் பணியாற்றுகின்றேன். எனக்கு எப்போதுமே என் மாணவர்களை பற்றி தான் கவனம் செலுத்துவேன். ஏனென்றால் இந்த ஆசிரியர் பணியை நான் மிகவும் மதிக்கின்றேன். மாணவர்கள் வாழ்க்கையை பற்றி எப்போதுமே எனக்கு சிந்தனை இருக்கும், சிந்தனை கொண்டிருப்பேன். என் பள்ளியில் எனக்கு பெண் ஆசிரியர் பணியாற்றினார்கள். அவர்கள் பெயர் வித்யா. நல்ல அழகு, இளமையான தோற்றம், பண்பான குணம், அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் அன்பான குணம். அவர்களை பேசிக்கொண்டிருந்தால் நமக்கு பல சிந்தனைகளும் பல தைரியங்களும் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு இருக்கும். மாணவர்கள் அனைவருக்குமே அவரை மிகவும் பிடிக்கும். நான் எட்டாம் வகுப்பு பாடம் எடுத்து கொண்டிருந்தேன். வித்யா ஆறாம் வகுப்பு பாடம் எடுத்து கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு நாளடைவில் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமே காதலாக மாற்றியது. நான் என் காதலை அவளிடம் சொல்ல அவளும் தன் காதலை என்னிடம் சொன்னாள். அண்ணன், அப்பா, அம்மா என்று வித்யாவிற்கு இருக்கின்றார்கள். வித்யா எங்கள் காதலை சம்மதம் சொல்லி திருமண ஏற்பாடுகள் செய்ய சம்மதம் என்று சொன்னார்கள். என்னையும் வித்யா அவர்கள் வீட்டில் வந்து பேச சொன்னார்கள். நானும் சென்று பேச வித்யாவின் வீட்டில் அனைவருக்கும் என்னை பிடித்து விட்டது. கூடிய சீக்கிரமே திருமணம் ஏற்பாடுகள் செய்து கொள்ளலாம் என்று நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். பள்ளி விடுமுறை விட்ட நாளில் திருமணங்கள் செய்யலாம் என்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. திருமணமும் நன்றாகவே முடிந்தது. எங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சிதான். எனக்கு அம்மாவும் மிக்க மகிழ்ச்சியாக அடைந்தார்கள். என் குடும்பத்தை பற்றி வித்யா எந்த விவரமும் கேட்கவில்லை. நானும் வித்யா என் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்று விட்டுவிட்டேன். வித்யாவை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தோம். எங்கள் அண்ணனை பார்த்தவுடன் வித்யா அதிர்ச்சி அடைந்தாள். அன்று முதலிரவு வித்யா எனக்காக காத்திருந்தாள். நானும் வித்யா பக்கம் சென்று அமர்ந்தேன். வித்யா என்னுடன் பேச ஆரம்பித்தாள். உங்களுக்கு அண்ணன் இருக்கின்றான் என்று ஏன் சொல்லவில்லை? உங்கள் அண்ணனுக்கு முன்பால் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொண்டீர்கள் என்று என்னிடம் கேட்டாள். அதற்கு நான் சிறிதளவு புன்னகையுடன், வித்யாவே, எங்கள் அண்ணன் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்கின்றார். என்னை படிக்க வைத்ததும் எங்கள் அண்ணன் தான். என் மேல் அதிக அன்பும் அதிகம் பாசமும் வைத்திருக்கின்றார்கள். எனக்கு எல்லா தேவைகளும் எங்கள் அண்ணன் தான் செய்வார்கள். சொல்லப்போனால் எனக்கு அப்பா போல் எங்கள் அண்ணன் தான் பார்த்து கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்காமல் இருப்போமா?
நான்கு வருடங்களுக்கு முன்பு எங்கள் அண்ணனுக்கு திருமணமும் நடந்தது. அன்று அண்ணனின் முதல் இரவு. எங்கள் அண்ணனின் முதல் மனைவி அழுது கொண்டே, இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், எங்கள் அண்ணனுடன் நான் வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். நாங்களும் என்னவென்று என்னவென்று கேட்க சொல்லவில்லை. உங்கள் அண்ணனுடன் கேட்டுக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். நாங்களும் அண்ணனிடம் கேட்க அண்ணன் சிறிய புன்னகையுடன் சென்று விட்டார். அண்ணனுக்கு அண்ணியோட வாழ விருப்பமில்லை என்று நாங்கள் விட்டுவிட்டோம். இரண்டு வருடங்களுக்கு பின்பு அண்ணனுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைப்போம். அன்று முதலிரவு. இரவில் அவர்கள் அழுது கொண்டே வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். எங்களுக்கும் எதுவுமே தெரியவில்லை. எங்கள் அண்ணனிடம் கேட்க அண்ணனும் எந்த பதிலுமே சொல்லவில்லை. அண்ணனுக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்று நாங்கள் அப்படியே விட்டுவிட்டோம். என் திருமணத்துக்கு முன்பே அண்ணனை திருமணம் செய்து கொள்ள கேட்டேன். அண்ணன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் அப்படியே விட்டுவிட்டோம். எங்கு தவறு நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. அண்ணன் தான் சொல்ல வேண்டும். நம் திருமணத்துக்கு முன்பே எங்கள் அண்ணனை பற்றி நான் சொல்லியிருக்க வேண்டும். சொல்லவில்லை. என்னை மன்னித்துவிடு வித்யா. வித்யா புன்னகையுடன், இந்த குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் அண்ணனை மனதை மாற்றி அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை நான் ஏற்பாடு செய்கின்றேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று வித்யா சொன்னவுடன் எனக்கும் சற்று மகிழ்ச்சியாக தான் இருந்தது. பின்பு வித்யாவின் கைகளை பிடித்தேன். வெட்கப்பட்டாள். முகம் சிவந்தது. முத்தமிட்டேன். சிணுங்கினாள். கட்டி அணைத்தேன். என்னை அணைத்து கொண்டாள். வித்யாவுக்கு வேண்டிய அனைத்து சந்தோஷங்களையும் அன்று இரவு நான் முழுமையாக கொடுத்தேன். அவள் அதை ஏற்றுக்கொண்டாள். முன்னதாக முனவல் சத்தம் என்னை அவள் பக்கம் கொண்டு சேர்த்தது. அன்று முழுவதும் இன்பமாக எல்லாவற்றை கடந்தோம். எல்லையை அற்று சென்றோம். முழுமையான அனைத்து சந்தோஷத்தையும் நான் முடித்து விட்டேன். இந்தவுடன் நான் மட்டும் ஸ்கூலுக்கு சென்றேன். சில நாட்கள் மட்டும் லீவு மட்டும் எடுத்துக்கொண்டாள். நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். குடும்பத்தை நன்றாக கவனித்து கொண்டாள். அம்மாவுக்கு வேண்டியது, அண்ணனுக்கு வேண்டியது, எனக்கு என்ன தேவை என்று அனைத்தையும் நன்றாகவே அமைத்து கொண்டாள். வாழ்க்கை சந்தோஷமாக சென்றது. அன்று நானும் எங்கள் அம்மாவும் நண்பனின் கல்யாணத்துக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டது. வித்யாவை வீட்டை பார்த்துக்க சொல்லிவிட்டு நானும் அம்மாவும் சென்று விட்டோம். அண்ணனும் அன்று வேலை முடிந்து வீட்டில் லேட்டாக தான் வருவார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நானும் வித்யாவுடன் சொல்லிவிட்டு நானும் அம்மாவும் சென்று விட்டோம். அண்ணனும் அன்று தாமதமாக தான் வீட்டுக்கு வந்தான். ஆகிவிட்டது. இருந்தாலும் அன்று இரவு மழையும் அதிக காற்று புயலும் என்று மழை பெய்து கொண்டிருந்தது. வீட்டுக்கு வந்தவுடன் வித்யா அண்ணனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்துவிட்டு சென்று விட்டாள். வித்யாவை அழைத்து இருக்கின்றாள். அன்று அண்ணன் வித்யாவை பார்த்து சிரித்து இருக்கின்றார். வித்யா என்னவென்று கேட்க அண்ணன் ஒன்றும் சொல்லாமல் வித்யாவை சிரித்து கொண்டே கட்டி அணைத்திருக்கின்றார். அண்ணன் பிடியிலிருந்து தப்பி ஓட நினைத்திருக்கின்றார். அண்ணன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வித்யாவை அணைத்து கொண்டிருக்கின்றார். வித்யாவை நெருங்கும்போது நீ எனக்கு வேண்டும், நீ என்னுடன் வா என்று அண்ணன் கோபமாகவும் வெறித்தனமாகவும் வித்யாவை கட்டி அணைத்து பிடியிலிருந்து விலகும்படி இல்லாமல் கட்டி அணைத்திருக்கின்றார். தனமாக அண்ணன் அன்று நடந்திருக்கின்றார் வித்யாவிடம். மழை காற்று என்பதால் எங்களுக்கும் பேருந்து கிடைக்கவில்லை. நாங்களும் இடையில் வந்துவிட்டோம். வந்தவுடன் வித்யா அழும் சத்தம் மட்டும் கேட்டது. நானும் என்னவென்று பார்க்க அண்ணன் வித்யாவின் பிடியில் விடாமல் பிடித்து கொண்டிருந்தான். அண்ணன் சிரித்து கொண்டே வித்யாவை பிடித்து கொண்டிருந்தான். வித்யாவை அணைத்து கொண்டு விடுவதாக இல்லை என்று அண்ணன் கத்தி கொண்டிருந்தான். நானும் எங்கள் அம்மாவும் சென்று அண்ணன் பிடியிலிருந்து வித்யாவை காப்பாற்றினோம். நானும் வித்யாவை அழைத்து சென்று விட்டேன். பின்பு அண்ணன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். அண்ணன் அப்படிப்பட்டவன் அல்ல. ஆனால் ஏன் என்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை. வித்யாவுடன் அண்ணன் அப்படி நடந்து கொண்டதற்கு என்ன காரணம் என்று எனக்கு கேள்வி மட்டுமே உண்டானது. நானும் என்னவென்று புரிந்து கொள்ளவில்லை. அண்ணனை எப்படியாவது அண்ணன் இப்படி நடந்ததில்லை என்று நானும் அம்மாவிடம் சொல்ல அம்மாவும் நல்ல மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் அம்மாவும் இதற்கு முடிவெடுத்து மனநிலை மருத்துவமனையில் அண்ணனை சேர்த்தோம். அண்ணனின் அனைத்து பரிசோதனைகளையும் அவர்கள் செய்தார்கள். அடுத்த பரிசோதனைகள் அனைத்துமே வந்த பின்பு எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. அண்ணனுக்கு அப்போது விஷயம் ஒன்று நடந்தது என்று எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கண் விழித்த போது அண்ணனிடம் மருத்துவர் என்ன நடந்தது என்று கேட்டார். அண்ணன் சொன்னவரை அண்ணன் கல்லூரி படிக்கும்போது ஒரு பெண்ணை காதலித்திருக்கின்றார். அந்த பெண்ணின் மேல் அதிக பாசமும் அதிக காதலும் அந்த பெண்ணின் மேல் வைத்துள்ளார். அவர்கள் இருவருக்கும் ஒரு தனிமை ஒன்று கிடைத்திருக்கின்றது. அந்த இரு தனிமையிலும் இருவருமே உல்லாசமாகவே இருந்திருக்கின்றார்கள். வெகு நாட்கள் உல்லாசமாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்கின்றார்கள். சில நேரங்களில் இந்த வெகு நாட்கள் சந்தோஷம் அவர்களுக்கு செல்லவில்லை.
ஏனென்றால் அந்த பெண் அண்ணனை ஏமாற்றி சென்று விட்டாள். சந்தோஷம் எப்பெல்லாம் அண்ணனுக்கு வருகின்றது அப்போது அந்த பெண்ணின் முகம் வந்து விடுகின்றது. அந்த பெண்ணை பார்த்ததும் எந்த பெண்ணை பார்த்தாலும் அந்த சந்தோஷத்தில் அந்த பெண்ணின் முகம் அண்ணனுக்கு வந்து விடுகின்றது. அதனால் தன் கோபத்தையும் தன் ஆசையும் அந்த பெண்ணினை நினைத்து அண்ணன் நிறைவேற்றுகின்றார். அண்ணன் அதனால் தீர்த்து விடுகின்றார்கள். தான் எந்த பெண்ணிடமும் அண்ணன் வித்தியாசமாக நடந்து கொள்கிறார்கள். அண்ணனுக்கு இந்த வெகு நாட்களாக இருந்திருக்கின்றது. ஆனால் இதை பற்றி நாங்கள் எதுவுமே கவனித்து கொள்ளவில்லை. இரண்டு திருமணத்திலும் பெண்கள் அழுது கொண்டே சென்றிருக்கின்றார்கள். இரண்டு பெண்களின் வாழ்க்கையும் நாங்கள் வீணாக்கிவிட்டோம். அந்த பெண்ணின் இரண்டு திருமணத்திலிருந்தும் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அண்ணனை இதிலிருந்து நான் காப்பாற்ற வேண்டும். அதனால் அண்ணனை அந்த மருத்துவமனையில் நாங்கள் சேர்த்தோம். அண்ணனை குணப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்தோம். அண்ணனின் ரகசியங்களை தெரிந்ததால் எங்களுக்கு சீக்கிரமாகவே அண்ணனை குணப்படுத்த முடிந்தது. அண்ணனின் அப்படியே விட்டுவிட்டேன். இனி அண்ணனை நான் கவனித்து கொள்ள வேண்டும். அண்ணனை குணப்படுத்தி அண்ணனுக்கு ஒரு வாழ்க்கை நான் அமைத்து கொடுக்க வேண்டும். அண்ணன் சந்தோஷமாக வாழ்வதை நான் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.